நாளைக்கு அப்புறம் live ல வரல. இன்னைக்கு தினத்தந்தியின் செய்திகளை பார்ப்போம். அதற்கு முன் பனிக்காலங்களில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமுள்ள உணவுகளை உண்ணுங்கள். குறிப்பாக காலையில் எழுந்தவுடன் அருகம்புல் ஜூஸ் அனைவரும் பருக வேண்டும். போன்ற பெருநகரங்களில் உள்ளவர்கள் இயற்கை உணவு அங்காடி சென்று இயற்கையான உணவுகளை உண்ணுங்கள். நண்பர்களே, இன்று நம் உடம்பு 1008 போன்ற நெல்மணிகளை சாப்பிட்டு இருந்த உடம்பு தான். இன்று சாஃப்டான உடம்பு, சாஃப்டான உணவுகள் தான் உடம்பில் செல்கிறது. அப்படி நம் உடம்பை நமது கலாச்சாரம் தயார் செய்துவிட்டது.
அதனால் நண்பர்களே, எந்த அளவுக்கு இயற்கை உணவுகளை உண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இயற்கை உணவுகளை உண்ணுங்கள். இயற்கையாக கிடைக்கும். மேலும் அந்தந்த கட்டங்களில் கிடைக்கும் சீசன்களில், அதாவது சீசன்களில் கிடைக்கும் பழங்களை, காய் கனிகளையும் உண்டு மகிழுங்கள். மேலும் நமது நாட்டின் கலாச்சாரத்திற்கு ஏற்பமாறு, அதாவது தமிழ்நாட்டுக்கு உகந்த அந்தந்த சீசனுக்கு ஏற்றவாறு கிடைக்கும் பழங்களை உண்டு மகிழுங்கள். மேலும் நண்பர்கள் அனைவரும் இயற்கை முறையில் இயற்கையாக எவ்வளவு உணவுகளை உண்ண முடியுமோ அந்த உணவுகளை சேர்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக அனைவரும் அனைத்து சத்துக்களும் இருக்கக்கூடிய மாதுளை பழங்களை தினமும் ஒன்று சேர்த்து கொள்ளுங்கள். கிராமப்புறங்களாக இருந்தால் உங்கள் வீட்டில் மாதுளை செடியை வளர்த்து நட்டு வையுங்கள். அது உங்களையும் மட்டுமல்லாமல் உங்களுக்கு பின்பு வரும் மக்களையும் காப்பாற்ற உதவும். அதாவது தகப்பன் எவ்வழியோ பிள்ளை அவ்வழி. அந்த பிள்ளைக்கு பிறக்கும் குழந்தை தகப்பனின் வழியே நடக்கிறது. இப்படி தொன்று தொட்டு ஒரே செயல்முறை நடந்து கொண்டிருக்கின்றது. உணவுகளை உண்டு மகிழ வேண்டும்.
சத்தான உணவுகளை அனைவரும் பருக வேண்டும். இயற்கையில் கிடைக்கும் பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை நாம் உண்ண வேண்டும். நான் இப்பொழுது பல ஓட்டல்களில் பார்க்கிறோம், அரிசி சாதம் வைக்கிறார்கள், அதன் பிறகு கூட்டுக்கு வைக்கிறார்கள். நமது பண்டை காலங்களில் காய்கறிகளை அதிகமாக சாப்பிட்டுவிட்டு அரிசியை கொஞ்சமாக சாப்பிட்டார்கள். இப்பொழுது அரிசி உணவை அதிகமாக சாப்பிடுகிறோம்.
இன்று தினத்தந்தி செய்தியில் வந்த செய்திகளை பார்ப்போம். 3/2/2026 செவ்வாய்க்கிழமை. தஞ்சாவூர் எடிஷன். மாமல்லபுரத்தில் சர்வதேச சுற்றுலா மாநாடு. 66,000 பேருக்கு வேலை கிடைக்கும் வகையில் ரூபாய் 23,000 கோடிக்கு முதலீடு ஒப்பந்தம். முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்து. மாமல்லபுரத்தில் நடந்த சர்வதேச சுற்றுலா மாநாட்டில் முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் முன்னிலையில் சுமார் 23,000 கோடி மதிப்பிலான முதலீட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இதன் மூலம் 66,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். தமிழ்நாட்டை ஒரு டிரில்லியன் பொருளாதார மாநிலமாக மாற்ற முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு சுற்றுலா சார்பில் சுற்றுலா மேம்பாட்டு பகுதிகளில் பெரிய அளவிலான தனியார் முதலீட்டை ஈர்க்கும் அமைச்சர் மு. க. ஸ்டாலின் தொடங்கி வைத்து பேசினார். இந்த மாநாட்டை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த துறையின் அமைச்சர் ராஜேந்திரனை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அவர் பொறுப்பேற்ற பிறகு இந்த துறையை அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார். தமிழின் அருமை குறித்தும் அதன் நாகரிகத்தின் தொன்மை குறித்தும் அனைவருக்கும் தெரியும். சென்னை மெரினாவில் இருந்து குமரி திருவள்ளுவர் சிலை வரைக்கும் தமிழ்நாட்டில் ஏராளமான சுற்றுலா தலங்கள் இருக்கின்றன. கடந்த 5 ஆண்டுகளில் சுற்றுலாத்துறையின் மேம்பாட்டிற்காக ரூபாய் 612 கோடியே 18 லட்சம் ஒதுக்கி. இதன் பயன் என்ன தெரியுமா?